Hi friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நான் கலம்காரி காட்டன் சாரீ பார்க்க வந்திருக்கேங்க. ஸோ நம்ம இருக்கிறது நம்ம மதுரை Naachiyars. அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு காட்டன் சாரீஸ். ஸோ இந்த சாரீ கலம்காரியில் பிரிண்ட் வரக்கூடிய காட்டன் சாரீ, சாஃப்ட் காட்டன் சாரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மல்மல் மாதிரி இது வந்து கலம்காரியில் சாஃப்ட் காட்டன். இதில் நிறையா வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே மல்மல் கலெக்ஷன்ஸ் தான். அதில் வந்து கலம்காரி டிசைனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. 750. ஸோ எல்லாமே மோஸ்ட்லி உங்களுக்கு அந்த ரேஞ்சஸில் தான் இருக்குது. ரேட் எல்லாம் பாருங்கள், அஃபோர்டபுள் ரேஞ்சஸில் தான் இருக்குது. 750 தான் எல்லாமே. சரி வாங்க பார்க்கலாம். காட்டுங்க அப்படியே ஒவ்வொன்றா. அப்படியே நான் காட்டிட்டு அப்படியே வாங்க ஒவ்வொன்றா காட்டுங்க. ஸோ இந்த வெயிலுக்கு வந்து நம்ம சாஃப்டாக வியர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது பாருங்கள் முந்தான கலம்கரியை பொறுத்த வரைக்கும் உருவம் வருங்க. இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ அழகான க்ரீன் பார்க்கலாம். இது வந்து முந்தான. ஸோ உங்களுக்கு அந்த மயில் டிசைன் வருது பாருங்கள். உருவம் வரும், எல்லாத்துலேயுமே நிறைய உருவம் வரும். இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன்.
வேற எதுவும் பாக்குறீங்களா? இல்ல பாக்குறீங்களா? அப்ப பாத்துட்டு சேர்த்து போறீங்களா இல்ல? சரி.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அழகான ப்ளூ டாமினேஷனில் இருக்கக்கூடிய இந்த சாரீ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இல்ல நீங்க போலாமேக்கா. எங்க அந்த பையன்?
இது வந்து முந்தான. ஸோ பார்த்தீங்கன்னா உருவம் வருது பார்த்தீங்களா, இந்த பீகாக்கோட டிசைன். கலம்கரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி உருவங்கள் நிறைஞ்சிருக்குங்க. உருவங்கள் இல்லாமல் வர்றது ரொம்பவே கஷ்டம். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன்ஸ். சாரியில் உங்களுக்கு வந்து இதிலலாம் வந்து உங்களுக்கு உருவம் இல்லை, பட் முந்தானியில் மட்டும் உங்களுக்கு உருவம் வந்திருக்கு பாருங்கள். ஸோ உருவம் வந்தால் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த பேட்டர்ன் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ளூ பேஸில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இது காமிச்சிட்டு எங்கே அடுத்து காட்டுங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ கலம்காரி அப்படின்னாலே இந்த மாதிரி உங்களுக்கு கொச்ச கொச்சன்னு நிறையா ஃப்ளாரல் டிசைன் வந்திருக்கும். அதுதான் கலம்காரியோட ஸ்பெஷாலிட்டியே. கலம்காரி டிசைனில் நம்ம வந்து இப்போ காட்டன் சாரீஸ் பார்த்துட்ருக்கோம். இந்த வெயிலுக்கு சாஃப்டாக காட்டன் சாரீஸ் விரும்புகிறவங்களுக்கு இந்த சாரீ பேட்டர்ன் ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், இது முந்தான, ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த டிசைன் வருது.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது முந்தான ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேக்கா. ஸோ லைட் ஷேடு பேக்ரவுண்டோட இந்த சாரீ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ சாரீ உள்ள ஃபுல்லாமே இது வந்து ப்ளவுஸு, முந்தானை பாருங்கள். ஸோ உள்குடி மடிச்சிருக்காங்க. இது முந்தானை. ஓகேக்கா. ஸோ கலம்காரி சாரிலே அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குங்க. இது எல்லாமே வந்து காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ காட்டன் கலெக்ஷன்ஸ் இந்த வெயிலுக்கு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கலம்காரி டிசைன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்த சாரீ க்ரீன், டார்க் க்ரீன் பேஸில் கூட இந்த சாரீ பார்க்கலாம். இது முந்தானை, இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
அந்த நம்ம கட்டுறோம்ல ப்ரௌனு, நீ ஒரு கலர் கட்டி.
இது வந்து முந்தானை, இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய design. So last and final saree இது பார்க்கலாம். டார்க் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தானை, ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. ப்ளவுஸாக்கா இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கிற டிசைன். ஓகேக்கா. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் அப்டேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.